பிசுறு போன வந்து இங்க யா வச்சதா யாம்பல் அடாக போய் கேள கூடாங்க ஹலோ ரே யார் நீ வா நான் மாத்தறது ரே அதப்பா நீ அந்த யார அத நான் நான் மாத்தறது ரே அதப்பா நீ மாத்தடா தீ நீ அந்த யார் தெரிக்கோபேக்க நான் நீ சல்மான் காலோ ஷாருக் கானோ நான் ருக்குன் கண் மாத்தறது ரே ஐயா மாமா நீ ஊரி நான் யா பிசுறு போன செதி தெரிக்கொண்டேன்றல ஏய் குசி ஏய் கேளு நீ நவுனா ஹ

ನಿಮ್ ಮನೆಯಿಂದ ಕೆರಿ ಐತಿ ನೋಡಿ ಅದನ ಅದ್ರಾಗ ಇರೋ ನೀರು ನನ್ ಕಣ್ಣೀರ